வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தன் வாக்கு. அந்த வகையில் இன்று பாம்பாட்டி சித்தரின் பாடல் நூறு. பூசை செய்ததாலே சுத்தபோதம் வருமோ? பூமி வலம் செய்ததனால் புண்ணியம் உண்டோ? ஆசையற்ற காலத்திலே ஆதி வஸ்துவை அடையலாம் என்று துணிந்து ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், பூஜை செய்தால் மட்டும் சுத்த ஞானம் உண்டாகாது. பூமியையே சுற்றினாலும் புண்ணியம் உண்டாகாது. ஆசையற்ற மனம் நமக்கு உண்டானால் ஆதியான கடவுளை அடையலாம் என்று துணிந்து ஆடாய் பாம்பே என்று கடவுளை அடைவதைப் பற்றி நமக்கு இந்த பாடலில் விரிவாக விளக்குகிறார் பாம்பாட்டி சித்தர்.